சுற்றுச்சூழல் பிடி வாழக ரசிக்க, சுற்றுச்சூழல் பிடி வாழக ரசிக்க சூழல்
நானே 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 நானே
எத்தவர் வித்தவர் கத்திய இருத்தவர் தொகுப்பான இனமோ தொட்டார் நிகழ்ச்சிக்கு தொகுப்பான இனமோ தொகுப்பான இனமோ
நாங்கெல்லாம் காக்கா முட்டை மோதாத எங்க கிட்ட அத்திருவோம் உண்ணா மட்ட தேவலாத வார்த்தை விட்ட ரீக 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 ரீகரா.
என்ன சென்றீரே, என் ஆர்வ தந்தீரே, என்ன என் ஆர்வ தந்தீரே, எங்களை மீது தன்னல மாந்தர் வாழிய வாழியவே.
இத்திரமே இத்திரமாக வாழ்க வாழ்கவே
எந்த
நின்றே நாயவி தந்தீரே.
என்னடி அம்மா பெறாயிரம்.
நாராயணா என்ன பாட்டு பாடி வந்தான்?
நாங்கெல்லாம் காக்கா முட்டை மோதாத எங்க கிட்ட அச்சிருவோம் உண்ண மாட்டோம் கோத்தா தேவையில்லாத
யாரா?
ஏண்டா ஏய், அந்த ஆள் தான் வந்து கூத்தாடுறாரு, அவங்க அம்மா ஏண்டா இருக்கிற ஓத்தா காக்க மட்டும்னா என்னடா இது?
இல்ல உக்காந்துங்கிற மாதிரி
ஏன் அந்த ஆள் பைத்தியக்காரனா இருந்தா கூட அந்த வார்த்தை நீ கேட்கலாமாடா? என்னதான் இச்ச வாங்கி இருந்தா கூட அந்த ஆள் அந்த அந்த வார்த்தையை இவ்வளவு பெரிய மேடையில் கேட்கலாமாடா?
அப்படியா?
ஏண்டா அவர் பாக்கிறதுக்கு ஆம்பளை மாதிரி இருந்தாலும் அந்த வார்த்தை நீ கேட்கலாமாடா?
உனக்கு என்ன நினைச்சுக்கிறானுங்க? என்ன
இதனால தான் உன் மேல பிடிக்கிறதே இல்லை எனக்கு.
எதற்காக?
நீ ஒன்னா நம்பர் பைத்தியக்காரன்னு எனக்கு தெரியும்.
யாரா யாரா ஒன்னா நம்பர் பைத்தியம்? யார் ஒன்னா நம்பர் பைத்தியம்?
யாரு ஒன்னா நம்பர் பைத்தியம்? எந்த அடிப்படையும் அவனை எனக்கு தெரியாது.
நான் ஒரு வாட்டி தாம்மா ஒன்னா நம்பர், நான் கையை தூக்கி வேற காட்டுறேன். யார் ஒன்னா நம்பர் பைத்தியம்?
டேய், அகழ்வு நம்ம வார்த்தைகள் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும். யாரு? யாரு?
செருப்பால் அடி. அருமையான சோறு வாசக்காரன் அவன். நம்மளையும் ஒரு அடி அடிக்கிறான், அவனும் ஒரு அடி அடிச்சுக்கிறான்டா. ஆ நல்லா சிரி, நல்லா சிரி.
ஒழுங்கா சொல்லு.
நீ நீ சிரிச்சா தான் நான் சொல்லுவேன்.
ஏய்,
நீ சிரியா? நல்லா நல்லா மைக் கிட்ட வந்து சிரியா. ஆ நல்லா சிரி, நல்லா சிரி.
எங்க ஊருனே தெரியாது.
என்ன
அதையா?
நல்லா சிரிண்ணா.
டேய்,
அந்த சிரிப்பு இன்னொரு மாதிரி சிரிச்சு காமி. செருப்பால் அடி. இந்த
யாரா யாரா?
இந்த சிரிப்புக்காகவே உனக்கு பத்து லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் தரலாம்.
ஐயா, அகடமிகமான வார்த்தைகள் இருக்கக்கூடாது.
ஆமா,
பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும்.
இல்ல தாள் விட்டுரும்.
அடிக்கிற அடியில உனக்கு எல்லாமே உழுப்பிடும்.
உண்மைதான். ம்
இந்த திருச்சபையாக வந்திருக்கின்றேன்.
ஆமா,
நான் யார்? எப்பேற்பட்டவன்? என் வம்சம் எப்பேற்பட்ட வம்சம்?
வம்சம் முடிஞ்சு எத்தனா நாளாவது சன் டிவில. இப்ப வந்து வம்சத்தை கேட்டா நான் எங்க போய் தேடுறது?
வம்சம் முடிஞ்சு போச்சா?
ஆமா, வம்சம் நாடகம் முடிஞ்சு போச்சே.
நான் எந்த வம்சத்தை பத்தி கேக்குறேன், நீ எந்த வம்சத்தை பத்தி சொல்ற?
நீங்க தான் வம்சம் சொன்னீங்க.
என்னுடைய பிறப்பின் வம்சம்.
கேட்டுக்கம்மா கதைய. உள்ள சகப்போடு எடுத்து பூசிக்கிறான். அந்த மை எடுத்து இப்படி ஏறிக்கிறான் மீசங்க. ஒரு கதையை ஒண்ணு எடுத்துக்கிறான், ஒரு ஜாக்கெட்டை ஒண்ணு எடுத்துக்கினா, ஒரு மடிமுடி ஒண்ணு போட்டுக்கினேன். வெளியே வந்தா பப்புனை வெடிக்கிற வரைக்கும் சூத்துக்கு வச்சுட்டு நான் யார், எப்பேற்பட்டவன், யார் யாருக்கு பிறந்தேன், எங்க அப்பா ஒருத்தன் தான் பெத்தால இல்ல பல குடி
என்ன வார்த்தை இது? என்னடா வார்த்தை இது?
ஐயோ எருமாடி சீரா கிடக்குது. ஐயோ ஐயோ ரொம்ப தனியா இருக்குதா?
ஏய் ஏய், யாரா உன் கட்டையில ரத்தம் தான் ஓடுதா, சீவு தான் ஓடுதாடா?
அங்கெல்லாம் தாரி கொஞ்சம் காட்டு.
ஏண்டா அந்த ஆள் அம்மா அடி அடிக்கிறாரே, தெரிஞ்சு திரும்ப அந்த ஆள் வாயில கோடு விட்டு கிடக்குற, எதுக்குடா விட்டு கிடக்குற?
நான் நாய் அவரு நான் கோல விடுறதுக்கா?
அவர் யாரு உனக்கு?
ஓ பேட்டிக்கார்
அவர் யாரு உனக்கு? எங்க அந்த ஆள் அடிக்கிறாரு, அவர் வாயில என் கோல விடுற.
ஆ சொல்றேன், நான் சொல்றேன் கேள.
மடையா, அவர் சொல்றாருல்ல, அதுக்கேத்த மாதிரி நீ நடந்துக்கணும்ல.
ஆமா, ஏங்க அவர் அந்த மாதிரி சொல்லல.
ம், ஏண்டா அப்புறம் என்ன சொன்னா?
நான் கோல ஒரு கேள வரேன்னு சொல்றேன். அவர் மானத்துங்க, அவர் ரோஷமானவர் தெரியுமா?
ஆ ஆ.
ம்,
அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? கீழே கலந்த துணி இப்படியே வாரி பிடிக்கிறவரு.
என்ன பார்த்தா துணுபடி பிடிக்கிற மாதிரி தெரியுதா?
இல்ல இல்ல,
ஏய், இந்த திருச்சபை நாடு வந்திருக்கிறேன் என்றால்
ஏய், இந்த திருச்சபை நாடு ஏசப்ப பரலோகத்தில் இருக்கும் பரம கர்த்தாவே, இந்த திருச்சபை நாடி வந்து பழைய ஆண்டியர் மாதவரே.
எதுக்காக இந்த
காலையில வச்ச ரெண்டாயிரம் ரூபாய் வேலை தான்.
ஏய், என்னுடைய தாயாதிகள், என் வம்சம் எப்பேற்பட்ட வம்சம் தெரியுமா?
ஏய் ஏய் ஆமா ஆமாங்க.
என்னுடைய தாயாதிகள் யார் யார் தெரியுமா?
ஏய் யாருங்க?
காசிப மகமுனிவருக்கும் திதி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கும்.
கோச்சும மகா முடிவிருக்கும். உங்க அம்மா பேரு என்ன மறுபடியும் சொல்லுங்க.
எங்க அப்பா பேரு காசிப மகமுனிவர், எங்க அம்மா பேரு திதி.
சரியா?
எங்க அப்பா பேரு சொல்லும் போது கம்முனுக்குறான், எங்க அம்மா பேரு சொல்லும் போது ஏன் அப்படியே வச்சுக்கிறான்?
ஏங்க மைக்கில் உங்க அம்மா பேர் மட்டும் தெளிவா சொல்ல.
என் தாயாருடைய பெயர் திதி.
ஏங்க அப்படி என்னதான் சொல்லிங்க அழுதினே வரான் அவன்?
ஏங்க உங்க அம்மா பேர் என்ன?
தனலட்சுமிடா.
தனலட்சுமி, அருமையான பேரு.
ஆமா.
ஏப்பா உங்க அப்பா பேர் என்னப்பா? உங்க அப்பா பேர் என்னடா? உங்க அம்மா பேரு வாணிமட்டியா? உங்க அம்மா பேர் என்னடா? எங்க அப்பா பேர் கேட்டாங்கன்னா நான் சொல்றேன்.
சரி, உன்னுடைய தந்தை பெயர்?
எங்க அப்பா பேர் ராமலிங்கம்.
ராமலிங்கம்.
ஆமா.
தாயார் பெயர்?
எங்க அம்மா பேர் நாகரா.
சரி, நான் எங்க அப்பா அம்மா பேர் சொன்னதுக்கும் அவங்க கிட்ட நீ பேரை கேட்கறதுக்கும் உங்க அப்பா அம்மா பேர் சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆ ஆ உங்க அம்மா பேர் சூப்பர் பேருங்க.
என் தந்தையார் பெயர் காசிப மகமுனிவர்.
மகா முனிவர்.
ஆமா.
ம்
என் தாயார் பெயர் திதி என்று சொல்லக்கூடிய அம்மையார். இப்ப மட்டும் எங்கிருந்து வருது உனக்கு சிரிப்பு? கேக்குறேன் நான். எங்க அம்மா பேரை சொன்ன உடனே உனக்கு எங்கிருந்து வரும்? எங்கிருந்து வரும் சிரிப்பு? வந்த உடனே கம்யூனிட்டி என்ன பண்ணிருக்கணும்? மேல தூக்கி ஏற சொல்லிருக்கணுமா இல்லையா?
நான் சொன்னேங்க, நான் சொன்னேன் சூரவேஷக்காரர் வெளியே வருவாரு, இடம் பொருள் யாரும் நாம அடிப்பாரு, கொஞ்சோண்டு பந்தல தூக்கி மேல கட்டுங்கன்னு. அதுக்கு பந்தல் போட்டு என்ன சொன்னாரு? அடிக்கிற தேவடியா பையன் ஒழுங்கா அடிக்காத.
அடிக்கிற தேவையா பையன் நானாடா தேவையா பையன்?
இல்ல ஒன்னும் போய் சொல்ல முடியும், இன்னும் போய் சொல்ல முடியும், இன்னும் போய் சொல்ல முடியுமா?
நானா தேவையா பையன்? நானா தேவையா பையன்? என்ன பார்த்து சொல்றாங்க தேவையா பையன்?
உன்னை பார்த்த தேவடியா பையன் சொல்ல முடியாது, தேவடியா பையன் உங்களை பார்த்து சொல்ல முடியுமா?
என்ன பையன் தேவையா பையன்?
காட்சியும் மகா முடிவருக்கும் நம்ம பேர் தான் திதி.
ஓஹோ, இதுக்காக தான் ஊந்து ஊந்து சிரிச்சுக்காண்டியா? அட கைஷாடா கரப்போக்க, அட ஓடாத டயர் வண்டியா, ஒடிஞ்சு போன பனைமரமே, அட பேருந்து போன தார் ரோடு.
இந்த நேரத்துல என்னமோ போன் அடிக்குதே, யாரு? என்னமோ போன் வருது இந்த நேரம். யாருன்னு தெரியல.
போன் வரும் உனக்கு.
ஹலோ, யாரியா? அம்மா திலகவாதியாரா?
ஏய், ஏன்?
ஈஸ்வரியா? நீ யாருமா? அதை சொல்லாம திலகிறாரா வெண்டக்காகிறானா தக்காளி விற்கிறவனா மிளகா விற்கிறவனா நான் கேட்டுக்கிறேன். அவன் என்ன பைத்தியக்காரன், அவன் பேர் சொல்ல கூடிய ஒரு ஆயிரத்தி ஒரு ஆபத்துல போன் வந்து அதனால ஆபத்துல பேசிட்டான்.
யார் இந்த நேரத்துல என்ன போன் பண்ணி கேக்குறது?
ஏய், யார் மணி பேசுறது?
அப்படி கேளு.
அது ஏங்க நம்ம பொண்டாட்டி பேசுதா?
யார் பண்ணாட்டியா?
உங்க உங்க பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி.
வார்த்தை.
ஹலோ, என்னடியா? இல்ல இல்ல, ஏன் பொண்டாட்டி நான் சொல்லிட்டேன், ஏன் பொண்டாட்டி நான் சொல்லிட்டேன்.
என்னடா?
ஹலோ, என்னம்மா ஈஸ்வர்ல ஐயோ சோறு வாசம் கட்டுன்னு பொழந்து தள்ளுறாரு பாத்தியா? அப்படியே பொட்டை மீறே சிரிக்கிறான் பாத்தியா? பேசிட்டு தானே என்னம்மா என்ன நஜா பையன் நாளைக்கு மெட்ராஸுக்கு போக மாட்டானா?
சீக்கிரம் பேசுற, என்னன்னு கேப்போம்.
என்னாச்சா?
என்னடா
என்னம்மா இல்ல பாடி பேசிட்டாங்க பேசிட்டாங்க.
என்னன்னு கேக்குறேன்.
ஏன் கோவப்படுத்துற? கம்முனு கோவப்பட்டாத. நாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிக்கணும்.
யாரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்?
இல்ல இல்ல இல்ல
யார் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்?
இல்ல இல்ல உங்க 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 பொண்டாட்டி கூட. என்னம்மா ஏன் பையன் போக மாட்டேன்றான் ஊருக்கு? ஆமா
ஏன் என்னடா பணம் கொடுத்தோம்?
காலை எழுச்சி இதெல்லாம் ஏன் அது மாதிரி அசிங்கப்படுத்துற?
ஏன் என்னன்னு கேக்குறான்.
நாளைக்கு உன் பையன் மெட்ராஸ் போக மாட்டானா?
எதுக்காக போக மாட்டான்?
அவன் ஷூவை தூக்கி நீ போட்டு வந்துட்டா எப்படி போவான்?
இது ஒரு கல்யாணம் போன் பண்ணி சொல்றது இல்லையா?
சொல்லுமா. அட நாலு மணிக்கெல்லாம் மூஞ்சில கைட்டு குத்தாங்க போறமா. என்னது உங்க அம்மா நாளைக்கு குளிக்க மாட்டாங்களா?
ஏய்
ஏன் திரும்ப?
என்னடா இது? என்ன
ஆமா கருப்பு கலர் பாவாடா உன் மாமியார் குளிக்க மாட்டாங்களாம்பா.
என் மாமியார் குளிக்காத்துக்கும் கருப்பு கலருக்கும் என்ன சம்மந்தம் இல்லையா?
அந்த பாவாடை பின்னாடி கட்டி வச்சு எப்படி போவாங்க? Hello, I call you back darling.
ஏய்.
See you tomorrow.